விசிகாவிலிருந்து விலகிய ஆதவ் அர்ஜுனா தனது அடுத்த மூவ் மூலம் தமிழக அரசியலை தங்களது கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டும் என்று ரகசிய திட்டம் தீட்டி வருவதாக கூறப்படுகிறது. தொழிலதிபர் lottery மார்டினின் மருமகனான ஆதவ் அர்ஜுனா கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை ஸ்டாலின் மேற்கொண்ட நமக்கு நாமே பயண திட்டத்தை செயல்படுத்தியவர்களில் முக்கியமானவர். அது மட்டுமின்றி கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் ஒன் மைண்ட் இந்தியா என்ற நிறுவனத்தை தொடங்கி அதன் ஒரு பகுதியாக இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டில் தேர்தல் வியூக வகுப்பாளரான பிரசாந்த் கிஷோருடன் இணைந்து திமுகவின் வெற்றிக்கு பங்காற்றியவர். அரசியலில் அதீத ஆர்வம் கொண்ட ஆதவ் அர்ஜுனாவிற்கு எப்படியாவது தமிழக அரசியலை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும் என்ற ஆசை இருந்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் திமுகவில் இணைந்து எம்பி ஆகிவிட வேண்டும் என்று அவர் திட்டம் தீட்டியதாகவும், ஆனால் அதற்கு திமுக தலைமை ஒத்துக்கொள்ளவில்லை என்றும் கூறப்பட்டது. அதனால் கடும் அதிருப்தி அடைந்த ஆதவ் அர்ஜுனா என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருந்த நிலையில்தான் திமுக கூட்டணியில் இருக்கும் விசிகாவில் இணைந்தால் அதன் மூலம் தனக்கு எம்பி சீட் கிடைக்கும், இதனை பயன்படுத்தி கொண்டு மெல்ல மெல்ல அரசியலில் தமது ஆதிக்கத்தை செலுத்தலாம் என்று ஐடியாவில் இருந்ததாகவும், திருமாவின் தலைமைக்கு பிறகு விசிகாவை முழுவதும் தமது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து தமிழகத்தின் தவிர்க்க முடியாத தலைவராக மாறலாம் என்று திட்டம் தீட்டியதாகவும், அதன் அடிப்படையிலேயே விசிகாவில் தன்னை இணைத்துக் கொண்டதாகவும் அப்போது தகவல் வெளியானது. பெரும் தொழிலதிபரின் மருமகன் என்பதாலும் தலித் அல்லாத மாற்று சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதாலும் விசிகாவில் அவர் இணைந்த சில நாட்களிலேயே விசிகாவின் துணை பொதுச் செயலாளர் பதவியை திருமாவளவன் ஆதவ் அர்ஜுனாவிற்கு கொடுத்தார். இதனை பயன்படுத்திக் கொண்ட ஆதவ் அர்ஜுனா திருமாவளவன் தொன்னூறுகளில் முழங்கி வந்த கோஷமான ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற கோஷத்தை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு ஆளும் திமுகவிற்கு எதிரான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தினார் ஆதவ் அர்ஜுனா. பின்னர் நேற்று வந்த உதயநிதி துணை முதலமைச்சராக ஆகும்போது எங்கள் தலைவர் திருமாவளவன் ஆனால் என்ன என்று வெளிப்படையாக கேட்டார். இப்படி தொடர்ந்து பேசி வந்த ஆதவ் விஜயுடன் பங்கேற்ற புத்தக வெளியீட்டு விழாவில் மன்னர் ஆட்சியை ஒழிக்க வேண்டும் என்று மீண்டும் திமுகவை தாக்க கூட்டணிக்கு எதிராக பேசுவதாக திமுகவினர் போர்க்கொடி தூக்கினார்கள். இதன் பின்னர் கட்சியின் தலைமைக்கு கட்டுப்படவில்லை என்று ஆறு மாதம் ஆதவ் அர்ஜுனாவை இடைநீக்கம் செய்தார் திருமாவளவன். இடைநீக்கத்திற்கு பிறகு பேட்டிகளில் பேசிய ஆதவ் அர்ஜுனா திருமாவளவனுக்கு ஏவ வேலு மூலம் திமுக தரப்பிலிருந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டது, அதனால்தான் அவர் புத்தக வெளியீட்டு விழாவிற்கு வரவில்லை என்று சொன்னார். இது விசிக தொண்டர்களிடம் கடும் கோபத்தை ஏற்படுத்தியது. இதனிடையே ஏதோ செயல் திட்டத்துடன் தான் ஆதவ் எங்களது கட்சியில் இணைந்தாரோ என்ற சந்தேகம் வருவதாக கூறினார் திருமாவளவன். இதனைத் தொடர்ந்து கட்சியில் இருந்து நிரந்தரமாக விலகுவதாக அறிவித்தார் ஆதவ் அர்ஜுனா. இச்சூழலில்தான் இந்திய அளவில் lottery தொழிலை கட்டியாளும் அரசனாக வலம் வரும் lottery martin அரசியல் கட்சிகளுக்கு கோடிக்கணக்கில் நிதியை அள்ளி வழங்கும் நாம் ஏன் நேரடியாக அரசியல் களத்தில் குதிக்கக்கூடாது என்று பிளான் போட்டதாகவும் அதன் அடிப்படையிலேயே தன்னுடைய மருமகனை அரசியல் களத்தில் இறக்கிவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. பல தலைமுறைக்கு தேவையான சொத்துக்களை எனது தந்தை சேர்த்து வைத்துள்ளார். ஆகவே இனி சமூகத்துக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும் என்பது என்னுடைய ஆர்வம். புதுச்சேரி அரசியலில் வர விருப்பம் உள்ளது. வரும் சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பாக ஆலோசித்து உரிய நேரம் வரும்போது தெரிவிப்பேன் என்று Lottery அதிபர் மார்டினின் மகன் ஜோஸ் சார்லஸ் கூறிய நிலையில், பாண்டிச்சேரி அரசியலில் தனது மகனும் தமிழக அரசியலில் தனது மருமகனும் மிகப்பெரிய அரசியல் தலைவர்களாக வந்தால் அது தமது நிறுவனங்களுக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும் என்று lottery martin நினைத்துதான் இவர்கள் இருவரையும் வைத்து அரசியல் காய் நகர்த்தி வருகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது.